கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். நாகூம் 1வது அதிகாரம் 12ஆம் வசனத்தினுடைய பின்பகுதி சொல்லுகிறது பாருங்கள். உன்னை சிறுமைப்படுத்தினேன், இனி உன்னை சிறுமைப்படுத்தாதிருப்பேன். உன்னை சிறுமைப்படுத்தினேன், இனி உன்னை சிறுமைப்படுத்தாதிருப்பேன். ஆண்டவர் உங்களுக்கு தரக்கூடிய வார்த்தை அது. இதுவரைக்கும் நீங்கள் சிறுமைப்படுத்தப்பட்டவர்களைப் போல காணப்பட்டிருக்கலாம். ஆனா இனிமே அப்படி அல்ல. இனிமே நீங்க சிறுமைப்படுத்தப்பட மாட்டீர்கள். ஆண்டவர் யோசேப்பை தெளிவாக அழைத்திருந்தார், தெரிந்து கொண்டிருந்தார். இள வயதிலேயே எதிர்காலத்தில் எப்படிப்பட்டவனாக வருவான் என்பதையெல்லாம் முன்கூட்டியே சொப்பனத்தின் மூலமாக சொல்லியிருந்தார். அதற்கு பிற்பாடு நடந்த காரியங்கள் எல்லாம் அவன் சிறுமைப்படுத்தப்பட்டவனாகவே காணப்பட்டான். இல்லாத குற்றச்சாட்டு, தேவையில்லாத தண்டனை, ஏந்தா இப்படி நடக்குதோ எனக்கு ஒண்ணுமே புரியலையே என்கிறது அங்கலாய்க்கக்கூடிய காரியம் வந்துச்சு. ஆனால் அவர் அங்கலாய்க்கல, சிறுமைப்படுத்தப்பட்டார். இந்த வசனம் சொல்லுகிற பிரகாரம், இனி உன்னை சிறுமைப்படுத்தாதிருப்பேன். இனி உனக்கு சிறுமை இல்லைன்னா மேன்மைதான், மகிமைதான், ஆச்சரியம்தான், அற்புதம்தான். மேலான வாழ்க்கை, மகிமையான வாழ்க்கை. கடந்த காலத்தில் ஏற்பட்ட நிகழ்வுகள் இனி உனக்கு வருவதில்லை. கடந்த காலத்தில் ஏற்பட்டப்பட்ட தாழ்வுகள் இனி உனக்கு வருவதில்லை. கடந்த காலத்தில் ஏற்படுத்தப்பட்ட சிக்கல்கள் இனி உனக்கு வருவதில்லை. உன்னை மேன்மையாக வைப்பேன், இனி உன்னை சிறுமைப்படுத்தாதிருப்பேன். ஆண்டவரே, எங்களுடைய சிறுமையின் நாட்களை எல்லாம் மாற்றி இனி சிறுமைப்படுத்தப்படாத ஒரு வாழ்வுக்குள் எங்களை கொண்டு போகிறீரே, அதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உங்க சிறுமையான காரியங்களை நினைத்து வேதனைப்படாண்டாம். இனி உங்களுக்கு அந்த வாழ்க்கை இல்லை. கம்ப்ளீட் சேஞ்ச், தலைகீழான மாற்றத்தை தந்து உங்களை நடத்துகிற ஆண்டவர் இருக்கிறார். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, எங்க வாழ்க்கையில நீர் வைத்திருக்கக்கூடிய மேன்மையான வாழ்வை நினைத்து உமக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து நாங்கள் அதை பெற்றுக்கொள்ள எங்களை தகுதிப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.